இப்போ நீங்க ஒரு தொலைக்காட்சியில கூட காலம் பை சொல்லுன்னு அவர் சொல்றாரு அதுக்கு அவங்க போறாங்க தினகரனிடம் இணக்கமா அப்படின்னு நீங்க சொல்றது நீ நான் இணக்கம் காட்டினாலும் நீங்க காட்டணும்னு அவசியம் இல்லைல்ல அது மாதிரி எங்களுக்கு தேவையில்லை ஒருத்தருடைய இணக்கமோ நாங்க எதை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோம்னு தெரியும் அதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணுவாங்க டெட்டி தினகரன் இது என்ன எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படியெல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் எல்லாம் எங்கள் கூட்டம் அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு நீங்கள் அது தானே பேசுங்க அதே மாதிரி விஜயால் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன் உடனே விஜய் உடல் கூட்டணிக்கு இது இதுக்கு அதுக்கு நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பயசு வந்தால் அது கூட்டணியான்னு கேட்குறீங்க அது என்ன உங்களுக்கு அதில் ஒரு இது நீங்கள் போட்டிருக்காரு ஆனால் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களே என்ன நைனான்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உண்மை தான் இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா ஓபிஎஸ் வேறு வழி இல்லாமல் அந்த ஃபோன் கால்ஸை வந்து விட வேண்டிய நைனார் தான் அதுக்கு காரணம் என்னிடம் அப்போ விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டாங்க நான் சொன்னேன் விஜய் என்னோட கருத்து தான் நான் சொல்ல முடியும் நான் எதை உங்களுக்கு தெரிய நான் என்ன எதார்த்தமோ நான் எதை நம்புறேன்னோ என்ன நினைக்கிறேன்னா அதை சொல்லக்கூடியவன் அந்த இதில் அவர் விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குனாரோ அதே போல் விஜய் அவர்கள் திரையுலகத்திலேருந்து வந்திருக்காரு அவரும் ஒரு தாக்கத்தை உருவாக்குவார்னு நினைக்கிறேன் அது எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் ரெண்டாயிரத்தி ஆறில் உங்களுக்கு தெரியும் டிஎம்கே தொண்ணூத்தஞ்சி தொண்ணூற்றி ஆறு சீட்டு வந்தாங்க இதுவரைக்கும் ஒரு இண்டிபெண்ட் மெஜாரிட்டி வர முடியாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்தாங்க அப்போ அவங்க ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆரம்பிச்சாங்க எங்கள் கட்சி அப்போ வந்து அம்மா வந்து அப்போ அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கணும் எங்கள் கட்சி கூட்டணியெல்லாம் சேர்த்துன்னு நினைக்கிறேன் எம்டிஎம்கே எம்டிஎம்கே சேர்த்து அப்போ வந்து தினமலர் பத்திரிக்கைன்னு நினைக்கிறேன் இல்லை ஏதோ பத்திரிகையில் எழுபது தொகுதிகளில் ஏடிபிகே அவருடைய வெற்றியை பாதிச்சிருக்காரு டிஏவிக்கே தொகுதியை ஐம்பது தொகுதியில் பாதிச்சதா தமிழ் பார்த்தா செக் பண்ணி பார்த்தா அது உண்மை ரெண்டாயிரத்தி ஆறில் நான் இங்கே எம்பிஆர் இருந்த நேரத்தில் அதே மாதிரி விஜயகாட பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன் உடனே விஜயோட கூட்டணிக்கு இது இதுக்கு அதுக்கு நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதி சொன்னால் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன் திரு பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் மேட்டரில் இது யார் அவர் வெளியேறுவதற்கு காரணமானவர்களோ அவர்கள் பேச வேண்டும் பலமுறை உங்கள் முன்னாடி சொன்னேன் வெயிட் பண்ணி பார்த்தேன் இல்ல நானும் நண்பர் ஓ இணைந்து செயல்படுவோம் பல ரெண்டு வருடங்களுக்கு முன்பே முடிவு எடுத்தோம் அவர் எப்படி இருப்பாரு இல்லங்க உங்களுக்கு ஒரு பதில் சொல்ற எங்களுக்கு ஐயா அதுதான் தப்பு நீங்க ஒரு தொலைக்காட்சியில கூட காலம் பை சொல்லுன்னு அவர் சொல்றாரு அதுக்கு அவங்க போறாங்க தினகரனிடம் இணக்கமா அப்படின்னு நீங்க சொல்றது நீ நான் எனக்கு காட்டினாலும் நீங்க காட்டணும்னு அவசியம் இல்லை அதே மாதிரி எங்களுக்கு தேவையில்லை ஒருத்தருடைய இணக்கமும் நாங்கள் எதை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும் அதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணுவாங்க டிடி விதிரன் இது என்ன அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படியெல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் எல்லாம் எங்கள் கூட்டம் அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு நீங்கள் அதுதானே தானே இத்தனை தானே உங்களால் ஜெயிக்க முடியலையே ஜெயிக்க முடியல ஆர்கே ஆர்கேராக அப்புறம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல இன்னைக்கு இருபத்தி ஆறு தேர்தலையும் நாங்க தாக்கத்தை உருவாக்குவோம் நீங்க நம்புறீங்களா இல்லையா அத கேக்குறேன் கேளுங்க நீங்க கேக்குறது உங்க நாங்க சொல்றது எங்கள் நாங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோமோ அதற்கு எதிரான ஒரு முடிவை எங்கள் தொண்டர்கள் அனுமதிப்பார்களா எங்கள் நிர்வாகிகள் அனுமதிப்பார்களா நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்காக அவர் விரும்புவாரா அதே மாதிரி சில பேர் விரும்பக்கூடும் யாரோ ஒரு சிலர் நான் முதல் முதலாக ஒரு தொலைக்காட்சி போயிடலாம் வித் ஆர் வித் அவுட் பழனிசாமி அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைன்னு சொன்னேன் வித் பழனிசாமினா என்ன பண்ணீங்கன்னா நான் தேர்தலில் நிற்க மாட்டேன் ஏன்னா நான் எனக்கு அவரோட அசம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன் ஏன் அதை சொன்னா எங்க கட்சியில என்னோட பயணிப்பவர்களுக்கு யாருக்காவது சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் அப்ப நாங்க இருந்தோம் அப்ப பழனிசாமி இல்லை போட்டியிடணும்னு ஆசை இருந்தா அதை தடுக்க கூடாது நான் போட்டியிட மாட்டேன் ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும்னு சொன்னேன் எங்கள் கட்சியில் எந்த நிர்வாகியும் யாருமே நீங்கள் போட்டியிடாத பட்சத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் இன்னொன்று நாம் இங்கே இருக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க உங்களுடைய கேள்விகள் ஒன்னே எல்லாம் இருக்கீங்களா அதே எனக்கு கொஞ்சம் அன்இீஸியா இருந்துச்சு எத்தனை சொல்ல வேண்டியமோ சொல்லணும் அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணார் திரு நயினார் நகர் நண்பர் தான் ஆனா அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படிதான் ஏன்னா ஓ பி எஸ் அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட போன்ல போனேன் என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் போன் பண்ணிருக்காரு ரெண்டு முறை உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே என்ன நயனார்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைனாரு ஓ பி எஸ் வேற வழி இல்லாம அந்த போன் கால்ஸ் வந்து விட வேண்டிய நயனார் தான் அதுக்கு காரணம் என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் அதற்கு நானும் பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதுதான் உடனே நான் போனில் போனேன் ஏன்னா பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் முதலாளர் நான் தான் இருந்தேன் எனக்கு போன் பண்ணி சொன்னார் பிரைம் மினிஸ்டர் எங்கள் தூத்துக்குடி வந்த அன்னைக்கு சார் இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார் நான் விட்டுட்டேன் இவர் பதில் சொன்னார்ல என்னிடம் கேட்டிருந்தால் சொன்னப்ப நான் உடனே ஃபோனில் போனேன் என்ன என்ன இப்படி சொல்கிறீங்க அவர் கேட்டார் இல்லைண்ணா இல்லைண்ணா என்ன இவர் வந்து திரும்ப திரும்ப அதில் நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அவர் அது உடனுங்கிற அவசியம் இவர் பதில் சொன்னதுனால வேற வேறு ரொம்ப நாகரிகமானவர் அவர் நைனாரும் காரம் இல்லை யாரும் காரம் இல்லை எங்கள் தொண்டர்களும் இதான் காரணம் ஏன்னா அவங்க யாரும் விரும்பலை ஏ நான் சொல்கிறது நான் வந்து நான்கு மாதங்களுக்கு முன்பே முடிவெடுக்கவில்லை கேட்கிறப்ப நம்ம ஒரு கூட்டணியில் வந்துட்டோம் அமித்ஷா அவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று சொல்கிறார்கள் பாஜக இடம் அதே மாதிரி முதலமைச்சர் யார் என்பதை நாங்கள் அதிமுக சேர்ந்த ஒருத்தருங்கிறார் எங்களுக்கு அதிமுக சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அங்க உள்ள யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை ஏன்னா ஒரே ஒரு நபர் தான் அவரோட சேர்ந்த ஒரு சிலர் தான் அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது கேளுங்க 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 கொஞ்சம் பேசிடுறேன் அதெல்லாம் அடுத்த கேள்விகள் இருக்கட்டும் ஒரே ஒரு சிலரை எதிர்த்து தான் அவர்களை திருத்துவார்கள் என்று நினைத்தேன்னு அன்னைக்கு காட்டு மன யார் திருத்தன அந்த தொண்டர்களும் அங்குள்ள நிர்வாகிகளும் இல்லை அவர்களே கூட திருந்துவார்கள் அப்படியான்னு பார்த்தேன் அதுக்கான கேப் தான் அந்த நாலு மாதம் ஆணவம் அகங்காரம் இதெல்லாம் மேலே ஏறி துரோகம் தாடுகிறது பேயாட்டம் போடுது சொன்னா இல்லையா ஊர் ஊரா போய் அது போடுகின்ற கூச்சல் இன்னமும் நாம் அமைதியாக இருக்கின்ற பட்சத்தில் இது எதுவோ அது தன்னை நியாயப்படுத்துவதுகிறத நாம் ஆமோதிப்பது போல் ஆகிவிடக்கூடாது அதனால் எங்கள் தொண்டர்கள் பொழுது நான் அமைதியாகவே போயிட்டேன் பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்க நிர்வாகிகிட்ட பேசியிருக்கேன் இதெல்லாம் சீனியர் ரெண்டாயிரத்துலேருந்து அம்மா காலத்தில் மாவட்ட பேரச் இருந்து சேர்மனாக இருந்தவர் ஒட்டஞ்சத்திரம் எனக்கு தானே இப்போ எங்க கட்சியுடைய மாவட்ட செயலர் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் இது போன்ற நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க அப்போ வந்து பொறுமையாக இருங்க அவசரப்படுவா நம்ம டிசம்பர்ல முடிவெடுப்பேன்னு சொன்னேன் ஆனால் இது அது வர அவரால் பொறுக்க முடியாது போல இருக்கு ஏன்னா எங்களுக்கு எங்கள் தொண்டர்களுடைய பிரசரும் எங்கள் நிர்வாகிகளுடைய பிரசரும் என்னால் தாங்கலை சரி இது இதுக்கு மேலே விட்டால் அந்த துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுறது இது திருந்தவே திருந்தாது வாய்ப்பே இல்லை வெளியேறோம் இதனால இதுக்கு வேற காரணமோ நீங்கள் யோசிக்கிற வேற அரசியல் காரணமோ இல்லை அதுக்கு போயிடலாம் இதுல பேசிட்டாரு அப்படிங்கறதுலாம் கிடையாது நாங்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது எங்களை நம்பிதான் எங்கள் தொண்டர்களை நம்பிதான் எவ்வளவு பின்னடை தாண்டி யாரோ விலைக்கு வாங்கப்பட்ட பிறகு கூட இந்த இயக்கம் எங்களால் எங்கள் தொண்டர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது அதனால தான் நினைக்கிறேன் எங்களது தாக்கம் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதில் பெரிய பெருசாக உட்காந்து ரூம் போட்டுலாம் யோசிக்கல எங்களுடைய தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம் அவங்க மனநிலை புரிஞ்சு அவங்க வந்து என்ன வந்து இடங்கள்ல நிர்வாகிகளும் அவர்களும் அவர்கள் மூலம் தானே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும் அதனால் வேறு வழி இல்லாம அன்றைக்கு நான் போலித்தரவன் இதில் வந்து சொன்னேன் அதுதானே தவிர இதுக்கு நைனார் காரணமாக இல்லை இந்த கூட்டணியை அமைத்தவர்கள் காரணமாக இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம் இல்ல பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட்லாம் கிடையாது அப்படியே இருந்தாலும் அந்த நெக்லெக்ட் தான் எனக்கு நல்லதா இருந்துச்சு கரெக்டா நான் முடிவெடு எதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ அழைக்கப்பட்டு நம்ம போக பிறந்தா நல்லா இருக்காது நம்மளுடைய சோபம் அது கிடையாது அன்னைக்கு போனீங்களேன்னு நீங்க கேட்பீங்க இப்போ ரொம்ப கிளீனா இருக்கு இதுக்கு மேல விட்டு ஒரு தர்ம சங்கடத்துல மாட்டிக்க வேணாம் நம்ம வந்து நம்ம முடிவு நல்லா விடுமா நீங்க பிரஸ்ல கேட்க மாட்டீங்களா ஏன்னா ரெண்டு நாள் கேட்பீங்க அன்னைக்கு எடுக்கலாமே நேத்து எடுத்திருக்கலாமே அந்த கிழமை எடுத்திருக்கலாமே இதுக்கெல்லாம் எந்த காரணம் கிடையாது எங்கள் தொண்டர்களின் அழுத்தம் தான் அதுதான் சார் அப்படி நீங்க தானே சொல்றீங்க